அடைச்சி போட்டு போல என்னடா?
ஓட் பண்ணிட்டாங்க.
வாட்டரில் வந்து நிற்கட்டுமா?
வீங்கி போட்டு அதில் பார்க்க காதை பார்க்க பயமா. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் கயந்தன்.
இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய வந்துட்டு எல்இடி ரோட்டில் வந்துட்டு எங்கள் மாமான கடையை கிட்ட நிற்கிறவன்.
அதாவது எங்கே போகிறோம்னு நானே சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா வீசன் வந்து யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன்.
ஓ, ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்று தினம் முந்தின நாள் வந்துட்டு காது வந்துட்டு நோம்பு அதனால அடைச்சிருந்தது. பிறகு வந்துட்டு அடைச்சி பயமாக இருக்க நேற்று தினம் போய் வந்துட்டு புற இதை காட்டி மறந்துருந்தான். அங்கே வந்து ஒரு குளிசை திரும்ப நம்ம காதுக்கு வந்து மருந்து விட்டாங்க. அதோட வந்துட்டு குறை பண்ணா.
இன்றைய மந்தியே போனீங்க. இன்றைய மந்தியே போனது. ஆனால் யாழ்ப்பாணம் ஏற்றியாச்சு. யாழ்ப்பாணம் வந்து போக சொன்னோம்.
ஓ, மந்தியை போனான். நேற்றைய தினம் வந்து பிரைவேட் எடுத்து சரி இல்லை. அப்போ இன்றைக்கு கொண்டு மந்தியில் காட்டினான். மந்தியிலே வந்து சொல்லிச்சுன்னா, தம்பி இங்கே வந்துட்டு அந்த மிஷினுகள் அது ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் போய் வந்துட்டு காட்டுங்கன்னு சொல்ல. அப்புறம் வந்துட்டு யாழ்ப்பாணம் போக உண்மைக்கு வந்துட்டு பயமாக இருந்துச்சு. அதுக்கான தான் வந்துட்டு கண்ணை கூட்டின்னு யாழ்ப்பாணம் போக மாட்டேன் கண்ணு கதைச்சு வந்துருக்கேன். அதை தான் வந்து இந்த வீடியோ பார்க்க போறீங்க. எனக்கு வந்துட்டு காது இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கமாக இருக்கு.
ஏற்கனவே மூவமே வீங்கின மாதிரி தான். அப்போ
அப்போ என்ன ஒரு வீடியோ நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு யாழ்ப்பாணத்துக்கு தான் வந்துட்டு போக போகிறோம். என்ன யாழ்ப்பாணம் போவோம். அப்படி வந்து போய் இடங்களை காட்டிட்டு நாங்கள் போவோம். என்ன நாங்கள் காட்டிட்டு போவோம்.
ஓகே ஓகே
இப்போ வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்ப்போம்.
ஓகே, இப்போ வந்துட்டு ஆவரங்கால் கலைஞ்சி வந்துட்டு இங்கால வந்தாச்சு. இன்னும் வந்துட்டு கொஞ்சம் நேரத்தில் யாழ்ப்பாணம் போய் கிளினிக்கில் காட்டலாம் என்ன மாதிரின்னு சொல்லி அங்கே என்ன செய்யணுமோ தெரியாம கிடக்கு.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் கோபால் நல்லூரில் போய் நடக்குது. நல்லூரில் போய் அடிக்கிறான். ஓகே, இப்போ வந்துட்டு நாங்கள் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. என்னமோ கொண்டு போய் மருந்து காட்டுறாங்க. ஓபிடி கிட்ட எடுங்க நேராக. ஓபிடி தெரியும் எங்கடா கண்டு தெரியாது.
சரியா?
எடுங்க நேரா. ஆ.
அங்கே அங்கே அந்த பிஓசி ஏடிஎம் இருக்குல்ல, அது பக்கத்து. இதுக்கு பார்க் பண்ணலாம் போல. இப்போ அங்கே எடுங்க. அந்த பைக்கில் விட்டு கிடக்கு, அதுக்கிட்ட பார்க் பண்ணலாம். ஓகே, இதெல்லாம் பார்க் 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 பண்ணியாச்சு.
ஓகே வீசன், என்ன செய்ய போறீங்க
இப்போ நாங்கள் உள்ளே போவோம்.
நீங்கள்?
வேண்டா,
சொல்லுங்க கேட்டா டாக்டர் குளிக்கிறேன் இல்லை அவன்
இல்லை இல்லை, இந்த காது தனியாக தங்க, இங்கே காது கேட்கவே மாட்டேதான்.
அதைச்சி போட்டு போல என்னடா உள்ள.
வீங்கி போடுங்க, வீங்கி
ஆ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எதால போகிறது எனக்கு தெரியாடா. உங்களை தான் hospital போய் போய் பழக்கம்.
இதுதான் கூட தங்கினது கூட
ஆ
ஹாஸ்பிட்டலுக்குள்ள வீடியோ எடுக்கக்கூடாது.
அலோட் இல்லையோ?
நாங்கள் உள்ள போவோம், என்ன நடக்குதுன்னு அதை புரிய பார்ப்போமே.
சரியா. பார்த்தீங்கன்னா விதுசன் ஓபிடியில் நிற்கிறேன்னா பார்த்தீங்கன்னா மருந்து எடுக்க நிற்கிறார். வந்தோடனே பார்ப்போமா. காட்டு என்னது? ஆ திங்க
இது பதினெட்டாம்
பதினெட்டாம். என்னடா என்னடா விஷயம் இது? என்ன இது? ஆ
ப்ரெஷர் குறைக்குது.
என்னடா கையை காட்டு.
ஆனால் 14
இது ரங்க வர ரங்க வர ரோட்டுக்கு வந்து நிற்க போகிறாங்க வீசனா. இதெல்லாம் போகணும் போல.
இல்லை, ஓட் பண்ணிட்டாங்க.
ம் வீசன் நடக்க நடக்க விசராக்குங்கிறா.
விதுசனுக்கு இன்றைக்கு முகாம் இறைச்சிட்டு ஏன்னு சொல்லுங்க ஆகும். வாட்டரில் வந்து நிற்கட்டுமா?
சொல்லிட்டாங்க.
என்ன செய்ய போகிற?
அது காது குத்தம் என்னப்பா இது? ஒரு பாட்டில் ஒரு 14 பாட்டில் விட யாழ்ப்பாணத்துல.
நீ தான் படிச்சுக்கணும் டாக்டருக்கு இல்லாட்டி.
அப்போ கீழே சொல்லிச்சுன்னா சைனா வச்சுட்டு வீட்டை போயிட்டு வாங்க உண்டு.
ம்
அப்போ இங்கே வந்து தம்பி அங்கே கேட்கல இங்கே கேட்கல.
பார்த்துட்டு வர்றது நல்லதானே. ஆனால் உனக்கு பயல் பயம்.
எனக்கு காது வீங்கி போட்டு காது.
என்ன கேட்டார் இப்போ வந்தோடனே?
இப்போ வந்து இந்த பக்கம் வீங்கி கிடக்கா பல்லு கொதி இருக்குவான்
சரி நல்ல கதை இருக்கா
இல்லையன்னா இப்போ இந்த பக்கம் சரியா நான் இந்த பக்கம் அடைச்சியே போயிட்டு காது.
அப்படி 2 நாள் நான் வச்சிருப்பேன்.
2 நாளா நாளைக்கு அந்த இப்போ பேங்க் ஃபெயில் தானே. அப்போ அந்த தையல் இருக்கு நாளைக்கு.
ம்
நாளைக்கு என்ன செய்யலாம்?
நைஸாக ஓடி தம்பிடும் மாமா ஓடி வந்த மாதிரி.
ஒரு சந்திரன்
உனக்கு என்ன இதை நம்ம சோடானா
சரி சரி அவன் போவான். நான் இப்போ வீட்டை போவோம். மாட்டில் நிற்கல பயமா கிடக்கு மாட்டை பாரு.
வேண்டாம், என்ன வயசு போனாக்கள் நான் இருக்கிறேன் எல்லாரும். என்னடா அப்பா
இன்றைக்கு நல்ல ஒரு வீடியோ எடுப்போம். நான் வீட்டை தம்பியாக்களை வச்சு நாடகம் ஒன்று எடுப்போம்.
ம்
அதுக்கு இல்லை பாட்டில் ஒன்று விடுங்க. நாடகத்துக்கு பொருத்தமே இல்லாத மாதிரி கிடக்கு.
அதுதான்
இப்போ எனக்கு கதைக்க கூட நாங்கள் இப்போ வந்துட்டு நிறைய நேரம் ஆச்சுது. என்னென்னு டாக்டர் வரையில என்ன
ஒரு 2.5 மணி நேரமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். டாக்டரை காணையில்.
எனக்கு காது சரியாக வீங்கி கொண்டு வந்துட்டுது.
ம் அடைக்க போகுது ஒரு வாட்டம்.
என்ன செய்ய தெரியாது கிடக்கு. காதும் சரியா நோவுது. இப்போ வந்துட்டு பாத்துங்க என்னென்னு இப்படி விட்டுட்டு பாருங்க, என்ன விட்டுட்டு ஓர பார்க்க தனியாக விட்டுட்டு போகிற நிற்கிறார்.
சார் அப்போ நீங்கள் இல்லைங்க, நான் போயிட்டு வரலாம் என்ன?
நீங்கள் ரெண்டா தான் டாக்டர் பார்ப்பாராம்.
ம்
எனக்கு முகம் இந்த பக்கம் முகமே வீங்கின மாதிரி கிடக்கு பார்த்தீங்களோ? ஏற்கனவே வீங்கின மாதிரி தான்.
ஏற்கனவே மூமே வீங்கினாக்கள் மாதிரி தான், கொழுக்கட்டை மாதிரி.
ஓ இன்னும் வந்துட்டு கொழுக்கடை மாதிரி கிடக்கு. ஓகே இப்போ வந்து டாக்டர் வந்தால் தான் என்ன மாதிரின்னு தெரியும். வீடியோ முடக்கல அதையும் நான் hospital உக்கு வச்சு நானும் ஒன்றுமே தெரியாத மாதிரி என்னையும் கைதான் தெரியாத மாதிரி தான் எடுக்கிறோமே.
அதான் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி நிற்கிறோம். ம்
நாங்கள் வந்தோன்னே பார்ப்பேன்.
பார்த்தீங்கன்னா கிளினிக் கூட்டி கொண்டு வந்தாச்சு வீசனை. என்ன வேற என்னத்துக்கா கிளினிக்?
டாக்டர் பார்க்கணும். அவன் வந்து கிளினிக் டாக்டர் பார்க்கணும்.
ம் ம்
பார்த்து தானே எப்படி சொல்லி தெரியல. பார்ப்போம்.
இதான அந்த கிளினிக், காது கிளினிக். அதில் பார்த்தா தெரியுமாங்க.
காதில் பார்க்க காதை பார்க்க பயமாக கிடக்கு.
பயமாக கிடக்கு. அதுதான்.
பார்ப்போம் டாக்டர் பார்த்து
ம் பொங்கல்.
இப்போ காதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு விட்டுட்டு நான் வீட்டை போகலாம்னு சொல்லியாச்சு.
ம் ம் உண்மையிலையோ டாக்டர் சைனும் வச்சுட்டார் போல இருக்குண்ணா.
பக்கம் சந்தோஷமாக கிடக்கு. உண்மை. ஓ டாக்டர் சைன் வச்சா இங்கே ரிப்போர்ட் எல்லாம் முடிஞ்சு.
அது காட்டுங்க பாப்பா. மிஷினெல்லாம் ஓட்டினதை நான் போட்டு தான் நடத்துகிறேன்.
நான் வீடியோ எடுக்கிறேன். இப்போ வந்துட்டு இவ்வளோதான் வந்துட்டு இந்த வீடியோ.
ம் லிஃப்ட்டில் போகிறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன் பாருங்க.
ஓ இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்களை வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
என்ன கருத்துறா உனக்கு hospital
இல்லை கொஞ்சம் பாவப்பட்டு. ஓகே 20 வீடியோ பிடிச்சி கொடுங்க. பாய்.